கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தினம் உங்களுக்காக கொடுக்கப்பட்ட வேத வசனம் உபாகமம் 33ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். அநாதி தேவனை பாருங்கள், அவருடைய நித்திய புயங்களை பாருங்கள். அவரைப் போல உங்களுக்கு அடைக்கலமும் ஆதரவும் தருகிறவர் வேறு ஒருவரும் இல்லை. அவரே உங்களுக்கு என்றென்றுமுள்ள அடைக்கலமானவர். சிலர் தங்களுடைய அடைக்கலமாக மந்திரிகளையும் உலக மனிதர்களையும் போலீஸ் அதிகாரிகளையும் தேடுகிறார்கள். ஆனால் ஆட்சிகள் மாறும்போதும் காலங்கள் உருண்டு ஓடும் போதும் அந்த அடைக்கலங்கள் நிலை நிற்பதில்லை. வியாதி நேரங்களில் அநேகர் மருத்துவமனைகளையே அடைக்கலமாக எண்ணுகிறார்கள். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் அநாதி தேவனே அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்களே ஆதாரம். ஆம், எனக்கு அன்பானவர்களே, நாம் ஒவ்வொருவரும் கர்த்தரை அடைக்கலமாக கொண்டிருந்தால் எல்லா இக்கட்டு வேளையிலும் அவர் நம்மோடு இருந்து நம்மை பலப்படுத்துவார். கர்த்தருடைய பிள்ளைகளை அவர் செட்டையின் மறைவிலே மறைத்து பாதுகாப்பாராம். எல்லா தீங்குக்கும் விலக்கி நம்மை பாதுகாப்பார். ஜெபம் செய்வோம். அன்புள்ள கர்த்தாவே, எங்களுக்கு நீங்கள் அடைக்கலமானவராக ஆறுதல் தருகிறவராக இருக்கிறபடியால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.